நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, அனைவருமே டிஆர்பியோட ஆனுவல் பிளானை நம்ம ரெடி ரெடி ஆயிடுச்சா, அந்த ஆனுவல் பிளானை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஜனவரியாக இருக்கட்டும், பிப்ரவரியாக இருக்கட்டும், அதே போல March, April, May இந்த ஐந்து மாத காலம் என்பது நமக்கான மிக முக்கியமான காலம். நம்மளுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய காலம். உங்களுக்கு PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷனா இருக்கட்டும், ஸோ டிஆர்பியோட ஆனுவல் பிளானா இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் இது வந்து இந்த ஐந்து மாத காலத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆகவே இந்த ஐந்து மாத காலத்திற்கும் ஒவ்வொரு ஆசிரியருக்கான தாரக மந்திரமாக இருக்கக்கூடியது இதுதான். எதுனா மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், அவமதிப்பு கொள்ளார், கருமமே கண்ணாயினார். தான் எடுத்த செயல்ல கண்ணாக இருந்து அதை வெற்றி பெற வேண்டும், அந்த செயலை வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் பண்ணணும் என்பது நம்மளுடைய அரசு பணியை உறுத்தாக்கி கொள்ளக்கூடிய செயல்முறையில தான். அப்ப இந்த பகுதிக்கு சரிங்களா, சோ மெய் வருத்தம் பாரார்னா உடல் வருத்தத்தை எதையுமே நோக்காம, மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையை மேற்கொள்ளார், அவமதிப்பு கொள்ளார், கர்மமே கண்ணாயினார். சோ இத்தனை செயல்முறைகளை எதிர்பார்க்காம நம்ம எடுத்திருக்கக்கூடிய செயலை நிறைவேற்றுவதற்கு என்பது இந்த ஐந்து மாத காலம் என்பது நம்மளுக்கு உறுதியாக இருக்கக்கூடியது. சோ இந்த ஐந்து மாத காலத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களும் அடுத்து என்ன செய்யணும்? நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஐந்து மாத காலத்துல உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையாக நம்ம என்னென்ன உருவாக்கி கொடுக்கிறோம். இந்த ஐந்து மாத காலம் தான் இத்தனை ஆண்டு காலமாக நீங்க காத்து கொண்டு இருக்கக்கூடிய தேர்வு அறிவிப்பு இருக்கக்கூடிய காலம், நம்ம தேர்வை முடிக்கக்கூடிய காலம், நம்மளுடைய அரசு பணி கனவு, நம்மளுடைய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய காலமாக இருக்கும். சோ இந்த ஐந்து மாத காலத்துல அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முதல்ல தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் சரி, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் சரி, இந்த இரண்டு பாடத்திற்கும் டீடைல்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து மூல புக்கு தமிழ் பாடத்திற்கு, ஹிஸ்டரிக்கு பதினைந்து மூல புத்தகத்தை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து நூற்று ஐம்பது தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் வாரத்துல இரண்டு நாட்கள், வாரத்துல இரண்டு நாட்கள், முதல் நாள் புதன்கிழமை, இரண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை சொல்லி இந்த இரண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு சிலபஸ், அந்த சிலபஸை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல், அந்த மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து நூற்றி ஐம்பது தேர்வு.
சோ இதை நீங்க எதிர்கொள்கின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா PGTRB எக்ஸாமுக்கு தயாராகிறீங்க. அப்ப வாரத்துல ரெண்டு நாள் தான் உங்களுக்கு டெஸ்ட், ரெண்டு நாள் அதற்கான கண்டென்ட்டை நீங்க படிக்க போறீங்க. சோ அடுத்து நம்ம என்ன செய்யணும், மீதி இருக்கக்கூடிய நாட்களை இந்த ரெண்டு நாட்கள்ல நம்ம டெஸ்ட் எழுதுனா இந்த ஆறு மாத காலம், இந்த ஐந்து மாத காலத்துக்குள்ள முடிச்சிட முடியுமா? சோ அது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கக்கூடியது. அப்ப இந்த கண்டென்ட்டை அப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த ஐந்து மாத காலத்துக்கு உங்களை தயார்படுத்துங்க. அதற்கு அடுத்து நம்ம அடுத்து என்ன பண்ணலாங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அப்போ முதல்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அதனை தொடர்ந்து தேர்வு, அந்த மெட்டீரியலை படிக்க வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது. சோ இது ஒரு கான்செப்ட். இந்த ஸ்டடி மெட்டீரியலை எப்படி நம்ம உங்களுக்கு உருவாக்கி இருக்கோம், நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் தமிழுக்கு, அதை பன்னிரெண்டு புத்தகங்களாகவும் நான்கு புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் one line question and answer ஆகவும் நம்ம செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்தெந்த யூனிட்ல நீங்க ஒன்லைன்லாம் பார்க்கணும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், அதெல்லாம் தொகுத்து இங்க கொடுத்துட்டீங்க. கொடுக்கறத மட்டும் நீங்க பார்த்தா போதும். வேற நீங்க அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இதோட இந்த புத்தகத்தை சேர்த்து படிங்க, அந்த கான்செப்ட் உங்களுக்கு இருக்காது. இங்க கொடுக்கறத நீங்க ஃபாலோ பண்ணா போதும். அப்ப இந்த தேர்விற்கு இந்த புத்தகத்தை நீங்க ஃபாலோ பண்ணிருங்க. அது போக மீதி இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் சிறந்த முறையில பயன்படுத்தணும் என்பதற்கான பயிற்சி வகுப்புகளை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் உங்களுக்கு பயிற்சி வகுப்புங்கிற கான்செப்ட்ல பயிற்சி வகுப்பு, அடுத்து அந்த பயிற்சி வகுப்புல கொடுத்திருக்கக்கூடிய பகுதியை முழுமையாக உள்ளடக்கி ஒன்லைன் தேர்வு. இந்த தேர்வு இது வரைக்கும் நம்ம கொடுக்கல. ஸோ எடுத்து அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஷெட்யூல் கொடுத்து ஒன்லைன் தேர்வு கொடுக்க போறோம். அப்போ நூத்தி ஐம்பது தேர்வு உங்களுக்கு மெட்டீரியல் வந்துருது, அதை படிச்சு எழுதுறீங்க. அது போக நான் பிராக்டிஸ் கிளாஸ், அதுல இந்த புத்தகத்துல இல்லாத தகவல்கள் உங்களுக்கு கொடுக்க போறோம், அதுல இருந்து உங்களுக்கு தேர்வு. சோ அப்படி தேர்வு வரும்பொழுது கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப் உங்க கையில கிடைச்சிரும். அதை நீங்க ரிவிஷனுக்கு வச்சுக்கிறக்கூடிய ஒரு வசதி இருக்கும். சோ இது பயிற்சி வகுப்போட நம்ம விட்டுட்டோமா? ஆனா இல்ல, உங்களுக்கு மெட்டீரியல் இருந்து டெஸ்ட், பயிற்சி வகுப்பு கொடுத்து அதுல இருந்து டெஸ்ட். அடுத்து நீங்க பண்ண வேண்டிய மெயினான விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அடிப்படை தகவல்கள் இருக்கக்கூடியது இலக்கிய வரலாறு, அது மட்டும் இல்லாம பள்ளி பாட புத்தகம். சோ இந்த இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து, லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் அண்ட் டுவெல்த் ஒவ்வொரு பாடத்தையும் நீங்க படிச்சாகணும். அடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த்ல எத்திக்ஸ், அற இயலும் பண்பாடுன்னு சொல்லுவோம், எத்திக்ஸ். ஸோ இதை நீங்க படிக்கணும். அப்ப இதை நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு இப்ப டிசம்பர் ஜனவரியில வந்து நீங்க என்ன செய்யறோம், சிக்ஸ்த்து செவன்த்தை முடிக்கணும். அடுத்து பிப்ரவரியில எயித்து, அப்புறம் நைன்த்து டென்த்து லெவன்த் அண்ட் டுவெல்த்ல நீங்க மே மாதத்திற்குள்ள இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை படிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம ஷெடியூல் கொடுத்துருக்கிறோம். ஸோ அந்த ஷெடியூலை அடிப்படையாக வைத்து பனிரெண்டாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு நம்ம உருவாக்கிறோம். அதே மாதிரி இந்த பாடப்பகுதிக்கு ஒன் லைனோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இது வரைக்கும் நம்ம கொடுக்கல. ஸோ இன்னைக்கு அல்லது நாளைக்கு உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ அப்ப இந்த ஒன் லைனை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, பன்னெண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதுல வந்துடும். அப்ப ஸ்கூல் புக்குக்கும் இலக்கிய வரலாறுக்கும் நீங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ இதை இந்த ஐந்து மாதத்துக்குள்ள நீங்க முடிக்கிறீங்க. சோ அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு ஷெடியூலும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நூத்தி ஐம்பது டெஸ்ட்டுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். வாரத்துல ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சிக்ஸ் அந்த டிசம்பருக்கும் ஜனவரிக்கும் நீங்க எந்த புக்கை படிக்கணும். இப்ப தமிழ் இலக்கிய வரலாறுல மூவா புக்கை கொடுத்துருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் செவன்த்தை படிங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி ஒவ்வொரு மந்த்தும் கொடுத்து அதுல இருந்து கொஸ்டின் ஆன்சரையும் கொடுத்துறோம். அதை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரு. இந்த ஐந்து மாத காலத்திற்கு இதை அப்படியே நீங்க டெய்லி படிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டென்ட் புரிய ஆரம்பிச்சிடும். நீங்க எளிமையான முறையில என்ன செஞ்சுக்கலாம், மேஜர்ல அதிக மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கலாம். இந்த ஐந்து மாத காலத்திற்கு இதை நீங்க எந்தவித தொய்வும் இல்லாம பண்ற பட்சத்துல. அடுத்து நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி, டிசைனிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. இந்த சைக்காலஜி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நாற்பது வினாக்களானது உங்களுக்கு கேட்கிறாங்க. சோ இந்த நாற்பது வினாக்களை நீங்க இருபது வினாக்களை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணி உறுதி, நீங்க தான் ராஜா. சோ அப்ப இந்த இருபது வினாக்களை எதிர்நோக்குவதற்கான வழிமுறை என்ன? சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடியது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட். சோ இதுல உங்களுக்கு முப்பது வினாக்கள் கேட்கிறாங்க, ஐம்பது மதிப்பெண், இருபது மதிப்பெண் நீங்க எடுத்தாதான் உங்களுடைய மேஜரையே வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. சோ கடந்த முறையில உங்களுக்கு பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா UGTRB பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வா இருக்கட்டும், இதுல நிறைய ஆசிரியர்கள் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல மேஜர்ல நல்ல மார்க்கு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கோட்டை விடக்கூடிய சூழ்நிலை. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணுவதற்கு ஏதுவாகத்தான் நாம என்ன செஞ்சிருக்கோம், எங்கேயும் இல்லாத அளவிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த psychology, education, G K, Tamil eligibility டெஸ்டுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். சோ அந்த நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வு என்பது ஜனவரி நியூ இயர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நினைச்சிடறோம், ஸ்டார்ட் பண்றோம். சோ அப்ப மேஜர் இந்த ஐந்து மாத காலத்துல மேஜரை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேயும் உங்களுக்கு உள்ள வந்துருச்சு.
அப்ப எல்லாமே உங்களுக்கு கரெக்டா விரவி வந்துடும். மே மாதத்துக்குள்ள நீங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதத்தை நீங்க நினைச்சிருவீங்க, முழுமையாக முடிச்சிருவீங்க. சோ அதற்கு தகுந்தாற் போல இங்க வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கோம். அடுத்து தேர்வை நம்ம எதிர்நோக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம என்ன செய்யலாம், மீதி இருபத்தி அஞ்சு சதவீதத்தை எளிமையாக பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதுதான் நம்மளுடைய இலக்காக ஒவ்வொரு பகுதியுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு என்ன செய்யறோம், உள்ள கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த psychology, education, G K, Tamil eligibility test, so இதுல நிறைய ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய டவுட்னு பாத்தீங்கன்னா, இதை எங்க படிக்கணும், இதுக்கான கண்டென்ட் எங்க இருக்குது, நாங்க படிக்கிறோம் ஆனா இதற்கான வினாக்களை எதிர்நோக்க முடியல, வினாக்கள் எந்த பகுதியில இருந்து வருது, சோ அதுவுமே நம்மளுக்கு தெரியலங்கிறது தான் நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகங்களாக இருக்கக்கூடியது. சோ அதற்கு தான் நம்முடைய சுபிக்குழுவுல என்ன பண்ணியிருக்கிறோம், இதுவரைக்கும் டிஆர்பி நடத்திய தேர்வினுடைய சைக்காலஜி எஜுகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி பகுதியை நம்ம முழுமையாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூவாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு டெட் எக்ஸாமா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், எந்த டிஆர்பி நடத்திய சைக்காலஜி ஃபுல்லாமே நம்ம ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு மூவாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் தயார் பண்ணியிருக்கோம். அதனுடைய தேர்வு இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம கொடுத்துறோம். இது போக இதற்கு நீங்க எதை படிக்கணும், எதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினா ஃபாலோ பண்ணணுங்கிறத நம்ம என்ன செய்றோம், மெட்டீரியல் அண்ட் ஒன்லைன் கொஸ்டினா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியரும் பண்றோம், உங்களுக்கு பிடிஎஃப்பும் கொடுக்குறோம். ஸோ பிடிஎஃப்னா நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படிச்சுட்டு அந்த டாபிக்கை படிச்சுட்டு தேர்வு எழுத போறீங்க. கொரியர் கொடுத்துட்டோம்னா அந்த புக்கை நீங்க படிச்சுட்டு தேர்வு எழுத போறீங்க. அப்ப நூத்தி எழுபத்தி ஐந்து தேர்வுக்கான மெட்டீரியல் ஒன்லைன் உங்க கையில கிடைச்சிரும். அதை நீங்க படிச்சுதான் இந்த தேர்வை என்ன செய்ய போறீங்க, எழுத போறீங்க. அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், உருவாக்கி இருக்கோம். ஆக இந்த ஆறு மாத ஐந்து மாத காலம், இப்ப டிசம்பர் முடிஞ்சிருச்சு, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த ஐந்து மாத காலத்திற்கும் இங்க கொடுக்கக்கூடிய இந்த தகவல் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அடுத்த டைமை ஏத்துவோம். அதற்கு தகுந்தாற் போல நீங்க செட் ஆகி இதை படிச்சுட்டீங்கன்னா உங்களை அடித்துக் கொள்வதற்கான ஆட்கள் கிடையாது. அதற்கு தகுந்தாற் போல இப்ப சைக்காலஜி எஜுகேஷன் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு கொஸ்டின் கடைசியில உங்க கையில கிடைக்கும் போது அதை அப்படியே நீங்க நினைச்சு போறீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு போக போறீங்க. வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியதில்லை. நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுத்ததை படிக்கணும், தேர்வு எழுதணும். இதுதான் உங்களுடைய கான்செப்ட். என்னுடைய கான்செப்ட் உங்களுக்கான தகவல்களை திரட்டணும், பயிற்சி கொடுக்கணும், உங்களை தயார்படுத்தணும். இதை இரண்டும் ஒரே நேரத்துல நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு தேவை ஒரு பணி, அந்த பணியானது நம்மளுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே சுபிக்குழுவில் பணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.